விரோதமாக பேசுறது. யாருக்கு விரோதமாக? மோசேக்கு விரோதமாக பேசுறாங்க. யார் பேசுறது அப்படின்னா அவங்க சகோதரிகள் பேசுறாங்க. சகோதரி போன கட்டணால அவங்க குடும்பத்துல இருக்கிற மோசே சகோதரனை திட்டுறாங்க. இந்த பொண்ணை போய் கட்டலாமாப்பா, அந்த தப்பு இல்லையாப்பா, நான் ரொம்ப தவறாச்சப்பா அப்படின்னு பேசுறாங்க. யார் பேசுறது? மோசேயுடைய சகோதரி பேசுறாங்க.
கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம்
அவன் கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் ஆஹ் கர்த்தர் மோசேயை கொண்டு தான் பேசுவாரா?
பேசினாரோ?
ஆஹ்
எங்களை கொண்டு அவர் பேசியதில்லை.
ஆஹ் எங்களை கொண்டு பேச மாட்டாரப்பா. ஆஹ் இவங்க வந்து எங்க பொண்ணு பேசுனதுனால இவங்க சகோதரிக்கு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. இது என்ன பிரச்சனை? பேச மாட்டீங்களா? அந்த குடும்ப பிரச்சனை. மோசே அவருடைய சகோதரி, மோசேயுடைய மனைவி, இந்த வீட்டுல பேசணும். இது குடும்ப பிரச்சனை. இந்த குடும்ப பிரச்சனையை எங்க கொண்டு வராங்க? அவங்க ஊழியத்துல கொண்டு வராங்க. என்ன சொல்றாங்க? மோசே தான் பேசுவாரா கர்த்தரு, எங்க கூட பேச மாட்டாரா அப்படின்னு கேவலமா பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? எப்பா மோசே தான் ஆண்டவருக்காக அழைச்சிருக்கிறாரு. ஆஹ் முழுச்செடி மூலியமா அந்த எரியில அது மூலியமா பேசுறாரு. ஆனா ஆறு லட்சம் ஜனங்களுக்கு வழி நடத்துறதுக்கு கர்த்தர் நியமிச்சிருக்கிறாரு. அந்த எகிப்துல போன பெரிய அற்புதங்கள்லாம் நடந்து வெளியே கொண்டு வர்றாரு மோசே. ஆறு லட்சம் ஜனங்களை வெளியே கொண்டு வர்றாரு. ஆஹ் கொண்டு வர்றது சாதாரணமான விஷயம் இல்லை. மிகப்பெரிய காரியத்தை அந்த மோசே கொண்டு கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய